அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பொறுப்பாளர்களுக்கு கிடைக்கும் நற்கூலிகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நினைவில் கொள்க, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளியே. உங்களில் ஒவ்வொருவரும் தம் தமது பொறுப்பிலுள்ளவரை பற்றி மறுமை நாளில் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு பொறுப்பாளர் மக்களின் பொறுப்பாளர் ஆவார். அவர் தம் குடிமக்கள் குறித்து விசாரிக்கப்படுவார். ஒரு ஆண் தன் குடும்பத்தாருக்கு பொறுப்பாளர் ஆவான். அவர் தன் பொறுப்புக்குட்பட்டவர்கள் குறித்து விசாரிக்கப்படுவார். ஒரு பெண் தன் கணவனின் இல்லத்திற்கும் அவனுடைய குழந்தைகளுக்கும் பொறுப்பாளி ஆவாள். அவள் அவர்கள் குறித்து விசாரிக்கப்படுவாள். ஒரு பணியாளர் தன் உரிமையாளரின் செல்வத்திற்கு பொறுப்பாளியாவார். அவர் அது குறித்து விசாரிக்கப்படுவார். நினைவில் கொள்க, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே. உங்களில் ஒவ்வொருவரும் தம் தமது பொறுப்புக்கு உட்பட்டவை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் மூன்று ஏழு மூன்று மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பொறுப்பாளர் அந்த பொறுப்பை சீராக செம்மையாக செய்து முடிக்கின்ற போது அவர் பல்வேறு வழிகளிலே நற்கூலி வழங்கப்படுகிறார். அபூ மூசல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆது பின் ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் என்னையும் யமன் நாட்டிற்கு அனுப்பினார்கள். அப்போது எங்கள் இருவரிடமும், நீங்கள் இலேசானதையே மக்களுக்கு நற்செய்தி கூறுங்கள், மக்களுக்கு வெறுப்பூட்டி விடாதீர்கள், ஒருவரோடு ஒருவர் இசைந்து பழகி அன்பை செலுத்தி கொள்ளுங்கள், ஒருவரோடு ஒருவர் கருத்து வேறுபாடு கொண்டு பிணங்கி விடாதீர்கள் என்று அறிவுரை கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூன்று பூஜ்ஜியம் மூன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தம்முடைய இரண்டு தோழர்களையும் ஒரு நாட்டிற்கு பொறுப்பாளிகளாக அனுப்பி வைக்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு வழங்கிய அந்த உபதேசம் குறித்து இந்த நபிமொழி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. மக்களுக்கு மென்மையான வெறுப்பூட்டிவிடாத விஷயங்களைத்தான் சொல்ல வேண்டும், அவர்களோடு இசைந்து நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பாளர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளை எப்படி பாவித்து கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். முறையாக தம் தமது பொறுப்புகளை நிறைவேற்றுகின்ற போது அதற்கு பல்வேறு விதமான சன்மானங்கள், பல்வேறு விதமான நன்மைகள் இந்த உலகத்திலேயும் நாளை மறு உலகத்திலேயும் பொறுப்பாளர்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. அது மிக உயர்ந்த பொறுப்பாக இருந்தாலும் சரிதான், மிக தாழ்ந்த பொறுப்பாக இருந்தாலும் சரிதான், அந்த பொறுப்பை சரிவர அவர்கள் நிர்வகிக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கும் நாளை மறுமை நாளிலே மேன்மையை பெற்றுத் தருவதற்கு துணை நிற்கும் என்கின்ற செய்தியைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சமுதாயத்தினர்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். இந்த உபதேசம் ஒரு மிகப்பெரிய பொறுப்பாளருக்கும் ஒரு குடும்ப தலைவருக்கும் தலைவிக்கும் ஒரு வேலையால் பணியாளருக்கும் உண்டான உபதேசமாக எடுத்துக்கொண்டு அதிலே கண்ணுங்கருத்துமாக தம் தமது பொறுப்புக்கு உட்பட்டவை குறித்து நேர்த்தியாக செவ்வையாக ஒவ்வொருவரும் நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.